ஓகே. அப்ப
பராட்டா இருந்தா
மனிதவள தொடர்பாக பார்த்தோம், மூலப்பொருள் தொடர்பாக பார்த்தோம். அடுத்து பார்ப்போம் மூலதனம் தொடர்பாக. மூலதனத்துல மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, நாங்க ஒரு கைத்தொழிலையோ எந்த ஒரு பிஸ்னஸையோ நீங்க ஸ்டார்ட் பண்றீங்களாக இருந்தால் கொடுக்கல் வாங்கல் எல்லாம் உண்மைக்குமே இந்த காசு மூலம் தான் நடக்கும். சரியா? இப்ப பொதுவா சரியா, இந்த காசுக்கு பதிலாக இன்னொரு விஷயம் வந்து உலகை ஆக்கிரமிச்சிருக்கு. என்னன்னா, இந்த தாழ் நாணயங்கள் இல்லாமலேயே வர்த்தக நடவடிக்கைகள் இடம்பெறுதுன்னா. இப்ப தாழ் நாணயங்கள் இல்லாம திரவ நாணயங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை சொல்ல பாப்போம். இப்ப சம்டைம் உங்களை கூட நீங்க எதிர்காலத்துல ஏர்ன் பண்ணக்குள்ள நிறைய பேர் இதுல நீங்க ஏலவல் முடிச்ச பேரெல்லாம் எப்படி நாங்க சம்பாதிக்கலாம் அப்படின்ற ஐடியாக்குள்ள போக்குள்ள இதெல்லாம் கேள்விப்படுவீங்க. பட் இப்பயே கேள்விப்பட்டிருப்பீங்க. எது பெரும்பாலும் இப்ப எது எந்த நாணயத்துல நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்றாங்க, இன்வெஸ்ட் பண்ணி அதிகளவு லாபம் எல்லாம் ஈட்டிக் கொள்றாங்க, என்ன சொல்லுவாங்க அதுக்கு? அந்த டிஜிட்டல் கரன்சிக்கு அந்த பேர் என்ன? பொது அறிவு தான் இதெல்லாம், கொஞ்சம் சிலபஸுக்கு அப்பாற்பட்டதான். ஓகே, வெரி குட். ஒரு ஆள் சொல்லியிருக்கீங்க, மற்றவங்களை முடிஞ்சவங்க. ஓகே, நாங்கள் பிட்காயின் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இப்போ பிட்காயின்ல இன்வெஸ்ட் பண்றாங்க, இப்போ பெருமளவு லாபம் இப்படிதான் உறுதியா சொல்ல இயலாத இல்லை லாபம் மட்டும்தான் வரும்னு சொல்லி சில வேளைகள்ல நட்டமும் அடையலாம். சரியா? சில வேளைகள் நட்டமும் இருக்கு. ஓகே, அப்ப கட்டாயம் இப்ப எது தாழ் காசு தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நிறைய விஷயங்களை இன்வெஸ்ட் பண்ண இந்த மாதிரி திரவ நாணயங்களும் இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்துல அது ஒரு மூலதனம் தான். ஏதோ ஒரு விதத்துல அது ஒரு மூலதனம். எந்த ஒரு பொருளை நாங்க பெறுமதியையும் பணத்தின் மூலம் தான் அளவிட இயலும். சரியா? ஓகே, ஒரு சிறந்த தொழிலாளராக இருந்தா சரி, அவர்கிட்ட வந்து நாங்க அதிகளவு சேவையை பெற்றுக்கொள்ளணுமா இருந்தா நாங்க அவருக்கு அதிகளவு பணம் கொடுத்து ஆகணும். இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் பணம் அப்படின்றது ஒரு இன்றியமையாத ஒரு செயற்பாடாக இருக்கு. பணம் தொடர்பான மேலதிக விஷயங்கள் கேள்விகளுக்குள்ள கேட்கறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. நீங்க பொது இந்த விஷயத்தை வாட்சி வச்சுக்கொள்ளுங்க, பாடமாக்க தேவையில்ல மூலதனம் தொடர்பான விடயங்களை. சரியா? ஒரு வாசிப்பறிவுக்காக வாசிச்சு வச்சுக்கொள்ளுங்க. சரியா? ஓகே, அடுத்து பாருங்க, அடுத்த எம் வந்து மெத்தட், முறையியல்னு சொல்லுவோம். சரியா? அப்ப நாங்க ஒரு கைத்தொழிலாக இருக்கட்டும், அல்லது ஒரு நிறுவனமாக இருக்கட்டும், அல்லது உங்களோட வீடாக இருக்கட்டும், அல்லது உங்களை நீங்களே கையாள்றது, இதுக்கும் ஒரு மெத்தட்னு ஒன்று இருக்கு.
சரியா? இதுக்கும் ஒரு மெத்தட்னு ஒன்று இருக்கு. சரியா? இப்போ எல்லாரும் பெரும்பாலும் இதில் 25 பெஜ் ஆக்கள் தான் நிறைய பேர் ஜாயின் ஆகியிருப்பீங்க. அப்போ இப்போ எல்லாரும் அதை கொஞ்சம் படிக்கணும். சரியா? படித்து நாங்கள் ஒரு ரிசார்ட்ஸ் ஒன்று எடுக்கணும் அப்படின்ற ஐடியாவில் இருப்பீங்க. இருந்தாலும் உங்களுக்குள்ள ஒரு சிஸ்டம் ஒன்று உருவாகலாட்டி நிச்சயமாக நீங்கள் இந்த படித்து ரிசார்ட்ஸ் எடுக்கணும் அப்படின்ற அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறது கஷ்டமாகிடும். சரியா? உங்களுக்கே நீங்கள் ஒரு ப்ரோசஸ் சிஸ்டம் ஒன்று உருவாக்கி கொள்ளணும். சரியா? நான் இந்த பீரியட் இப்போ இன்னும் எத்தனை நாட்கள் இருக்கு, இந்த நாட்களை நான் எப்படி பயன்படுத்தி எந்த அளவு சிலபஸை நான் கவர் பண்ண போகிறேன், ஒரு நாளைக்கு எத்தனை மணித்தியாலம் படித்தா இதை நாங்கள் கவர் பண்ணலாம், பாஸ் பேப்பர் எப்படி செய்யணும், மாடல் பேப்பர் எப்படி செய்யணும், சரியா? அந்த ஐடியா ஒன்று இருக்கணும், எப்படி படிக்கணும் அப்படின்ற ஐடியா ஒன்று இருக்கணும். சரியா? நீங்கள் படிக்கக்குள்ள சரியா பிரதானமாக இந்த டைம்ல சம்டைம் நீங்கள் சிலபஸ் முடிச்சிருக்கணும் அப்படின்னு யோசிக்காங்க. சரியா? சிலபஸ் முடிச்சிருக்கோ இல்லையோ கேள்விகள் செஞ்சு பாருங்க. முடிஞ்ச பாடங்களை கேள்வி செய்யுங்க. சரி, இன்னும் சிலபஸ் முடியாத பாடங்களை கேள்விகள் செய்யக்குள்ள அது எப்படி சிலபஸே தெரியாம எப்படி கேள்வி செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குதான். ஒரு விஷயத்தை மேலோட்டமா வாசிங்க, ஒரு பாடத்தை மேலோட்டமா வாசிங்க, நோட்ஸ் எங்கேயாவது தேடி எடுத்து வாசிங்க. உங்களோட கைட் புக்னு ஒரு விஷயம் இருக்கு, அதுக்குள்ளேயே நீங்க போய் நிறைய விஷயங்கள் தேடி பார்க்கலாம். ஸ்பெஷலாக பயோடெக் பாடத்துக்கெல்லாம் நீங்கள் கைட் புக்கில் உள்ள விஷயங்களே நிறைய விஷயங்கள் படிக்கலாம். சரியா? எஸ்எஃப்டிலையும் இந்த மாதிரி கெமிஸ்ட்ரி பாடங்களுக்கு கைட் புக்கை கொஞ்சம் கைட் புக்கை பேஸ் பண்ணி படிங்க. பயோ செக்ஷன் எஸ்எஃப்டியில் இதுக்கெல்லாம். அப்போ அதை வாசிச்சுட்டு பிறகு என்ன செய்யணுமா இருந்தால் அதுக்குரிய நிறைய மாடல் பேப்பர்ஸ் எல்லாம் எஃப்டபிள்யூசி நீங்கள் வெப்சைட்டுக்கு போனாலும் எவ்வளோ பேப்பர்ஸ் எடுக்கலாம். அந்த பேப்பர்ஸில் உள்ள கேள்விகள் செஞ்சு பார்க்கணும். கேள்விகளுக்குரிய ஆன்சர்ஸை நோட்ஸில் வந்து தேடணும். அப்படி தான் படிக்கணும். கேள்விகளுக்குரிய ஆன்சர்ஸை நோட்ஸில் வந்து தேடி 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 படிக்கணும். பிறகு அது சரியா பிழையான்னு சொல்லி நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கணும். பாஸ் பேப்பர்ல எல்லாம் ஆன்சர்ஸ் கொடுத்துருப்பாங்க தானே. பாஸ் பேப்பர் மட்டும் இல்லை, எஃப்டபிள்யூசி பேப்பருக்கு ஆன்சர்ஸ் ஸ்கீம் எல்லாம் இருக்கு. சரியா? அப்படி பிழையா இருந்தால் என்ன பிழை விட்டுறீங்கன்னு அப்படி அனலைஸ் பண்ணி படிக்கணும். ஓகே சரி. அப்போ நாங்கள் படிக்கிறதுக்கும் ஒரு முறை இருக்கு. இப்போ வீடுகளில் உங்களோட பேரண்ட்ஸ் வந்து சரியா ஒரு குடும்பத்தை கொண்டு செல்றாங்களா இருந்தால், அல்லது உதாரண சமையலறை எடுத்துக்கொள்வீங்களா இருந்தால் சமையலறைக்கும் அங்கேயும் ஒரு மெத்தட் ஒன்று அவங்க வச்சிருப்பாங்க. என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் போயிட்டு இடையில போயிட்டு சமைச்சிங்களா இருந்தால் அதோட சரி. சரியா? எது உப்பு இருந்த இடத்துல சீனி இருக்கும், கொச்சிக்காய் இருந்த இடத்துல உப்பு இருக்கும் அப்படின்னு மாறி வச்சுட்டு வருவீங்கன்னா சரியா? அப்போ அந்த மெத்தடையே மாற்றி விட்டுறீங்க. அதே மாதிரி தான் இந்த கைத்தொழில் துறையிலையும். சரியா? ஒரு சிஸ்டமேட்டிக்காக மெத்தடாக நாங்கள் கொண்டு போகணும். அதை 5S அப்படின்ற நுட்பத்துக்குள்ள நாங்கள் சொல்லுவோம். இந்த மெத்தடை நாங்கள் சொல்றது 5S அப்படின்ற நுட்பத்துக்குள்ள. சரியா? அந்த 5S தொடர்பாக பிறகு பார்ப்போம். ஓகே, அடுத்து பாருங்க, இயந்திரம் தொடர்பாக. ஓகே, இதுல கொஞ்சம் விஷயங்கள் நாங்கள் கதைக்க இருக்கு. நான் சொல்லும் பாப்போம், இந்த இயந்திரத்தை பயன்படுத்துறது நன்மையா தீமையா? ஒரு தொழிற்சாலையில இயந்திரம் பயன்படுத்துறது அப்படின்றது நன்மையா தீமையா?
ஓகே, ரெண்டுமே இருக்குண்ணா. சரியா? இயந்திரம் பயன்படுத்தக்குள்ள நன்மைகளும் இருக்கு, தீமைகளும் இருக்கு. ஆனா இந்த காலகட்டத்துல இயந்திரம் இல்லாம உங்களால அதிக அளவு லாபத்துக்குள்ள போகல. அது முன்னெல்லாம் இப்ப செங்கல் ஆலைகளுக்கு போவீங்களான்னா சும்மா அச்சுக்கள் வச்சு, சரியா, சவல் எடுத்து ஊழியர்கள் தான் என்ன செய்வாங்களான்னா அள்ளி அதுக்குள்ள மண் எல்லாம் இந்த மிக்ஸ் பண்றதுல இருந்து எல்லா வேலையும் ஊழியர்கள் தான் செய்வாங்க. இப்ப அந்த இடத்துக்கு மெஷின்ஸ் வந்துருச்சு. சரி, அதில் உள்ள நன்மை என்னன்னா, முன்ன 1000 கல் செய்யறதுக்கு சம்டைம் ஒரு 5 கிழமை போகும், ஒரு மாசம் போகலாம். சரி, சும்மா ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்றேன். ஆனா இப்ப ஒரு ஹவர்ல 1000 கல்லை மெஷினால செஞ்சு முடிச்சிருவாங்க. ஒரு ஹவர்ல 1000 கல்லை செஞ்சு முடிச்சிருவாங்க. சரியா? அப்படிப்பட்ட நன்மைகள் இருக்கு. இப்ப இயந்திர பயன்பாட்டுல அனுகூலமும் இருக்கு, பிரதிகூலமும் இருக்கு. அப்ப இந்த அனுகூலங்கள் என்னென்ன, பிரதிகூலங்கள் என்னென்ன அப்படின்றது தெரிஞ்சிருக்கணும். முதல்ல இயந்திரம்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். இயந்திரம்ன்றது, சரியா, மனித செயற்பாட்டை இலகுவாக்கி கொள்ற எந்த ஒரு சுய கட்டுப்பாட்டு தொகுதியும் இயந்திரம் அப்படின்னு சொல்லப்படும். ஏன்னா மனித செயற்பாட்டை இலகுபடுத்திக் கொள்றதுக்காக செய்யற எந்த ஒரு வேலையுமே சரி, எந்த இலகுபடுத்திக் கொள்றதுக்காக எந்த ஒரு டூலை பயன்படுத்தினாலும் அது இயந்திரம் தான். இப்போ உதாரணத்துக்கு நீங்க கல்லை நாங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு உருட்டி கொண்டு செல்றதுக்கு அளவாங்க யூஸ் பண்ணுவோமா இருந்தா அது ஒரு இயந்திரம் தான். ஓகே, அப்ப வேலை ஒன்று இலகுவாக்குறதுக்கு பயன்படுத்தப்படுற எந்த ஒரு பொருளுமே இயந்திரமாக கொள்ளப்படும். சரி, அப்ப இயந்திர பயன்பாடு அனுகூலங்கள் பிரதிகூலங்கள் இது பாடமாக்கி வச்சுக்கொள்ளுங்க. உற்பத்தி செயற்பாடு வேகமாகவும் உச்ச வினைத்திறனுடனும் நடைபெறும். சரிதானே? வினைத்திறன் அதிகமாக இருக்கும் இயந்திர பயன்பாடு. இது ரெண்டும் தனித்தனி வேற வேற சொற்பதங்கள். வேகமா இருக்கும், உச்ச வினைத்திறன். முடிவு பொருட்கள் தரமான முடிவு பொருட்கள் பெறப்படும். அதான் பண்பு மேம்படும்னு சொல்லப்பட்டிருக்குன்னா உயர் வினைத்திறனுடைய முடிவு பொருட்கள். இப்போ உதாரணத்துக்கு நாங்க ஒரு ஆடை தொழிற்சாலையில போயிட்டு உடுப்பை வெட்டுறதை விட மெஷின் வெட்டுமா இருந்தா பெர்ஃபெக்டா வெட்டி தரும். சரியா? சின்ன நெளிவு சுழிவுகள் கூட அதுல இருக்காது. ஓகே, அடுத்து மனித ஊழியத்தினை பயன்படுத்துவதனால் ஏற்படக்கூடிய பின்னடைவுகளை தவிர்த்து கொள்ளலாம். சரியா? ஓகே. அப்ப நாங்க சில ஃபேக்டரியில வந்து மனிதர்கள் வேலை செய்யக்குள்ள சம்டைம் அவங்களுக்கு ஏதோ ஒரு சுவையினம் காரணமாகவோ அல்லது ஏதோ ஒரு பிரச்சனையால அவங்க என்ன செய்வாங்களாமா இருந்தா, நாங்க இப்ப 2 கிழமையில ஒரு ஆர்டர் முடிச்சு கொடுக்கணுமா இருந்தா சம்டைம் அவங்களால வார அந்த பின்னடைவால எங்களால 2 கிழமையில கொடுக்க முடியாம போயிடும். ஆனா அந்த இயந்திரத்துல அந்த மாதிரியான பிரச்சனைகள் வாரது ரொம்ப குறைவு. பட் இயந்திரத்திலும் பிரச்சனை இருக்கு. ஏன்னா இயந்திரம் பழுதடைஞ்சிருச்சா இருந்தா ஒட்டுமொத்த உற்பத்தி நடவடிக்கைகளும் பாதிக்கப்படும். அதான் அன்னைக்கு கடைசி கிளாஸ்ல சொல்லியிருந்தேன். ஒரு அரிசி மால்ல இயந்திரம் பழுதடைஞ்சு கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு அந்த அரிசி ஆலையில எந்த ஒரு வேலையுமே நடக்கல. அப்ப அந்த மாதிரியான பிரச்சனைகளும் நடக்க வாய்ப்பு இருக்கு. சரியா? ஓகே. அடுத்து இயந்திரங்களையும் உபகரணங்களையும் பயன்படுத்துவதன் மூலம் இரசாயனங்களால் மனித உடலுக்கு ஏற்படக்கூடிய சேதத்தின் அளவை குறைத்துக் கொள்ளலாம். பாருங்க, இது என்னன்னு சொல்லி. சரியா? இப்ப பொதுவா இந்த உண்மைக்குமே சரியா, என்னோட மலைநாட்டு பிரதேச மக்கள், ஸ்பெஷலா தமிழாக்கள், சரியா, அல்லது ரொம்ப கஷ்டம், இப்போ உங்களோட பேரண்ட்ஸும் இதுக்குள்ள இருப்பாங்க. சரியா? தேயிலை தோட்டத்துல போயிட்டு வேலை செய்யறாங்க, தேயிலை ஃபேக்டரி உள்ளுக்கு வேலை செய்யறாங்க. சரியா? அல்லது இங்கிட்டு செங்கல் தொழிற்சாலை, சுண்ணாம்பு தொழிற்சாலை, இதுகள் எல்லாம் வேலை செய்யறாங்க. இப்படிலாம் வேலை செய்யக்குள்ள அவங்களோட உடலுக்குள்ள கெமிக்கல் கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்து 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 அது எதிர்காலத்துல பெரிய அளவு நோய் அவங்களுக்கு ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உதாரணத்துக்கு இது சிமெண்ட் தொழிற்சாலை. சரியா? சிமெண்ட் தொழிற்சாலையில வேலை செய்யறவங்க அவங்களுக்கு சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள் இல்லாம இருக்காது. ஏன்னா அந்த அளவு டஸ்ட் அந்த இடத்துல. மாவு தொழிற்சாலை அவ்வளோ டஸ்டா இருக்கும். இப்ப அதுக்கு நிறைய தீர்வு திட்டங்கள் எல்லாம் வந்துருச்சு. சரியா? பட் இருந்தாலும் அந்த அந்த மாதிரி பிரச்சனைகள் இன்னும் இருக்கத்தான் செய்யுது. தேயிலை தொழிற்சாலை உனக்கு நீங்க சும்மா ஒரு ஃபீல்ட் விசிட் ஒன்று போயிட்டு பாருங்க. சரியா? சம்டைம் அதுல உள்ள ஹீட்டுக்கு எங்களுக்கு அங்கே இருக்க முடியாம போயிடும். பட் அதுல வேலை செய்யறோமோ அதுலேயே தான் தொடர்ச்சியா இருக்காங்க. பட் நாங்க என்னதான் அவங்க அதுக்கு பழகிட்டாங்கன்னு சொன்னாலும் அதுக்குரிய தீங்கு, சரி, அதுக்குரிய பிரதிபலன் கட்டாயம் ஒரு 5 வருஷத்துலயோ 10 வருஷத்துலயோ, சரி, அவங்க உடல் சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். சரி, இப்ப நாங்க எல்லா இடத்துக்கும் இந்த இயந்திரத்தை நாங்க இன்ட்ரடியூஸ் பண்ணுவோமாக இருந்தா, இப்ப உதாரணத்துக்கு சரி, மாவை நாங்க பேக்கெட் பண்றதுக்கு ஒரு இயந்திரம் இருக்குமாக இருந்தா அதனால வார அந்த தூசு துணிக்கைகளால வார மனிதனுக்கு ஏற்படக்கூடிய தீங்குகளை நாங்க குறைச்சு கொள்ளலாம். சரியா? அப்படி ஒரு நன்மை ஒண்ணு இயந்திர பயன்பாடுல இருக்கு. சரியா? இப்ப முன்ன இருந்துச்சு எது, இந்த இரும்பு உருக்குற இடமெல்லாம் இருந்துச்சு தானே? சரியா? சொல்லுங்க, இரும்பு எது, இதையும் கேட்டு வருவோமே. இரும்பு எதுல இருந்து உற்பத்தி செய்யறாங்க? இரும்பு இரும்புல இருந்தா உற்பத்தி செய்யறாங்கன்னு சொல்லக்கூடாது. இரும்பு முத முதல்ல கண்டுபிடிச்சிருப்பாங்க தானே? எங்க இருந்து இரும்பு எடுக்கப்படுது? இந்த இரும்பு, தங்கம். சரியா? இப்ப நீங்க யோசிக்கிறீங்களே, படம் பார்த்து கேட்டு போயிருந்தா இப்படிதான் யோசிக்கிறது. எங்க மண்ணுக்கடியில அந்த முன்ன காலத்துல வாழ்ந்த அரசர்மார்கள் எல்லாம் தங்கத்தை புதைச்சி வச்சுட்டு போயிருந்தாங்க, அங்க இருந்தா தங்கம் எடுக்கப்படுதுன்னா அதெல்லாம் பிழையான கன்செப்ட். ஏன்னா உண்மையுமே தங்கம், இரும்பு, சரியா, இதெல்லாம் எதுல இருந்து எடுக்கப்படுது, எப்படி உருவாக்குறாங்க இதெல்லாம்?
பொதுவாக ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள், சரியா? அடுத்து ஆப்பிரிக்கா நாடுகள். இப்போ கிட்ட கூட ஆப்பிரிக்கால ஒரு பெரும் தலைவர் ஒன்று உருவாயிட்டு வரார். ஆப்பிரிக்கால எந்த நாடு சம்திங் மறந்துட்டேனா, சரியா? ஏன் அது அவர் பெரும் தலைவர்னு சொல்லப்படுதா இருந்தால், இவ்வளவு நாள் என்ன செஞ்சாங்களாக இருந்தா, அமெரிக்க நிறுவனம் வந்து அந்த நாட்டுல இருந்து நிறைய தங்கம் இருக்கு அந்த நாட்டுல. அமெரிக்கா தான் அந்த நாட்டை டீல் பண்ணி தங்கம் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அங்க இருக்கிற புதுசா ஒரு ஜனாதிபதி ஒருத்தர், ஆர்மி கமாண்டர் ஒருத்தர் தான் பெருமாள், நான் அந்த போட்டோஸ் உங்களுக்கு அனுப்பி விடுறேன் பிறகு. சரி, அவர் என்ன செய்யறாரா இருந்தா, நாங்க எங்கட நாட்டுல இருந்து விளையிற தங்கம் ஒன்னையுமே, சரியா, எரிகற்கள், வெரி குட், எரிகற்கள்ல இருந்து எது தங்கம், மற்றதுக்காச்சும் இரும்பெல்லாம் வருதுன்னா சரி பாப்போம். உங்களோட ஐடியா நான் தெரிஞ்சு கொள்ள தானே வேறும். சரி, நான் இந்த கதையை சொல்லி முடிச்சிடறேன். அப்ப இந்த ஆப்பிரிக்கால உள்ள அவர் வந்து என்ன செய்யறாருன்னா, இப்ப அமெரிக்காவுக்கு வந்து கொடுக்கறது இல்லை தங்கத்தை. அவர் என்ன செய்யறாருன்னா, அமெரிக்கா தவிர்த்து சீனா போன்ற ஏனைய நாடு, அவங்க எந்த நாடுகளுக்கு விரும்புறாங்களோ அவங்களுக்கு தேவைப்பட்ட அயல் நாடுகளுக்கு விற்கிறதால பெருமளவு மாற்றம் ஒன்று ஏற்பட்டு பெருமளவு லாபம் சம்பாரிச்சு அந்த நாட்டில் உள்ள மக்கள் எல்லாம், சரியா, இப்போ கொஞ்சம் கொஞ்சமா அது ஒரு செல்வந்த நாடா மாறிக்கிட்டு வருது. அப்படி சம்பவங்கள்லாம் நடக்குது. சரி, அப்ப இந்த மாதிரி தங்கம் மெயின், தங்கம் தான் மெயின், அங்க தங்கம் தான். சரியா? அப்ப தங்கத்தை எதுல உண்மையுமே தங்கம் இரும்பு இதெல்லாம் எதுல இருந்து எடுப்பாங்களா இருந்தா, சரியா, மண்ணுல இருந்தா எடுக்கிறது. மண்ணுல இருந்தா உண்மைக்குமே எடுக்கிறது. மண்ணுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு எடுப்பாங்க. சரியா? மண்ணுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு எடுப்பாங்க. சரியா? மண்ணுல தங்கம் இருக்கும், வெள்ளி இருக்கும், இரும்பு இருக்கும், எந்த நிறைய உலோகங்கள் எல்லாம் மண்ணுக்குள்ள காணப்படும். சரியா? நிறைய உலோகங்கள் வந்து மண்ணுக்குள்ள காணப்படும். என்ன செய்வாங்களா இருந்தா, இந்த மண்ணை எடுத்து நல்லா வெப்பப்படுத்துவாங்க. நல்லா வெப்பப்படுத்துவாங்க, மண்ணை நல்லா வெப்பப்படுத்துவாங்க. அப்படி மண்ணை வெப்பப்படுத்தக்குள்ள, சரியா, அதுல உள்ள உலோகங்கள் எல்லாம் என்ன செய்யுமாக இருந்தா ஒரு குறித்த வெப்பநிலையில உருகிரும். ஒரு குறித்த வெப்பநிலையில அந்த உலோகம் வந்து உருகிரும். அப்படி உருகின பிறகு என்ன செய்வாங்களாக இருந்தா, இந்த உலோகம் மட்டும்தானே உருகி இருக்கும். உதாரணத்துக்கு யாரும் தெரிஞ்சவங்க ஓலவல்ல இருக்கு இது சொல்லும்போது, இரும்புட உருகு நிலை எவ்வளவு? இரும்புட உருகு நிலை எவ்வளவு? இரும்பு எத்தனை பாகை செல்சியஸ் வெப்பநிலையில திண்ம நிலையில இருந்து திரவ நிலைக்கு மாறும்?
ஓகே, 1000 1500ன்னு சொல்லியிருக்கீங்க. ஓகே, 1200 பாகை செல்சியஸ். இந்த மாதிரி ஒவ்வொரு உலோகத்துக்கும் ஒவ்வொரு வெப்பநிலை இருக்கு. சரி, ஒவ்வொரு உலோகத்துக்கும் ஒவ்வொரு வெப்பநிலை இருக்கு. அப்ப சரியா, பெரும்பாலான இப்ப சம்டைம் உங்களோட ஊர் பக்கம் உள்ள, சரியா, அல்லது உங்களோட தோட்டத்துல கூட இந்த மாதிரி மண்ணெல்லாம் இருக்கும். அதை ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தா தான் தெரியும். சரி, அதுல என்ன தாதுக்கள் காணப்படுது, அதை நீங்க உருக்கி எடுத்தா நீங்க பெரிய கோடீஸ்வரர் ஆகலாமா இல்லையா? சில வேளை பாறைகளுக்குள்ள இதெல்லாம், சரியா, இது மலைப்பாங்கான பிரதேசங்களை கட்பாறைகளுக்குள்ள கூட இரும்பு அந்த மாதிரி உலோக தாதுக்கள் எல்லாம் காணப்படலாம். இப்போ அதை நல்லா வெப்பப்படுத்தக்குள்ள இது என்ன செய்யுமா, அந்த உருகி திரவ நிலைக்கு மாறக்குள்ள அதை தனியா வேறையா நாங்கள் பிரிச்சு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. சரியா? ஓகே. அப்ப இந்த முன்ன காலத்துல இதுக்கெல்லாம் இயந்திரம் இருக்கல. அவங்க என்ன செய்வாங்கன்னா, அதை வெப்பப்படுத்திட்டு, சரியா, அதுக்கேற்ற மாதிரி ஒரு டிஷ் ஒன்று இதாக்கிட்டு அந்த திரவத்தை அப்படியே கொண்டு போகல. சும்மா யோசிச்சு பாருங்க, 1200 பாகை செல்சியஸ்ல தப்பி தவறி தட்டுப்பட்டு எங்கட மேல பட்டா அந்த இடத்த அதுக்கு பிறகு நீங்க பார்க்கவே இல்லாம இருக்கும். ஏன்னா சும்மா நாங்க வீட்டுல சூடா இருக்கிற தாச்சி எங்கட கையில பட்டாலே எங்களுக்கு அதை தாங்க முடியாம இருக்காந்தா, அதை விட கிட்டத்தட்ட 10 மடங்கு வெப்பநிலை அதிகமான இந்த இரும்பு, உருகிய இரும்பெல்லாம் பட்டா என்ன நடக்கிறதுனா, அந்த மாதிரியான இடங்களுக்கெல்லாம் இப்ப என்ன செய்யப்பட்டிருக்காருன்னா இயந்திரம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது ஒரு நன்மை தான் உண்மைக்குமே. சரியா? அடுத்து பார்ப்போம் பிரதிகூலங்கள். பிரதிகூலங்கள் ஆரம்ப செலவு அதிகம். இப்ப பாருங்க, உதாரணத்துக்கு நாங்க முன்னெல்லாம் வந்து பேங்க்குக்கு போனா காசை கேஷியர்ல கொடுத்து அவங்க தானே டிபாசிட் பண்ணுவாங்க. இப்ப அதெல்லாம் இல்லையே, நாங்களே போறோம், டிபாசிட் பண்றோம், நாங்களே வித்ட்ரா பண்ணிட்டு வரோம். அப்ப அதுக்கு ஒரு ஏடிஎம் மெஷின் தேவை. அந்த ஏடிஎம் மெஷின் ஒன்று, சரியா, கிட்டத்தட்ட 40 லட்சம் 50 லட்சம் வரலாம். எனக்கு சரியா விலை தெரியல, 40-50 லட்சம் வரலாம். சரி, அப்ப ஸ்டார்ட்ல ஒரு மெஷின் ஒன்று வாங்குறீங்களா இருந்தா அதுக்குரிய ஆரம்ப செலவு எப்படியுமே அதிகமாகத்தான் இருக்கும். அடுத்து வலுவிரயம் அதிகம். வலுன சக்தி, இதை நீங்க சக்தினே எழுதலாம். இயந்திரத்தை பயன்படுத்துறதுக்கு ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு சக்தி அவசியமாகுது. பெட்ரோலிய சக்தியா இருக்கலாம், மின் சக்தியாக இருக்கலாம், சரியா, அல்லது எரிபொருள் சக்தியாக இருக்கலாம். ஏதாவது ஒரு விதத்துல சக்தி அவசியமாகுது. சரியா? அடுத்து சரி, பயிற்றப்பட்ட ஊழியர்கள் தேவை இதுக்கு. சரியா? அந்த இயந்திரத்தை ஆப்பரேட் பண்றதுக்கு ஒரு பொருத்தமான பயிற்றப்பட்ட ஊழியர் நிச்சயமா அவசியமாகுவாங்க. ஓகே, அடுத்து இயந்திரங்கள் பழுதுபடும் பொழுது உற்பத்தி நடவடிக்கைகள் தடைப்படும். இது மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. இயந்திரத்தில் ஏதாவது ஒரு கோளாறு ஏற்பட்டுச்சா இருந்தால் உற்பத்தி நடவடிக்கைகள் முற்றுமுழுதாக பாதிக்கப்படும். அடுத்து சூழல் மாசடைதல் கட்டாயம் இருக்கும். இயந்திர பயன்பாட்டால ஏதோ ஒரு விதத்துல சூழல் மாசடைதல் இருக்கத்தான் போகுது.
சரியா? ஏதோ ஒரு விதத்துல மாசடையும். நாங்கள் உதாரணத்துக்கு பெட்ரோலிய எரிபொருளை பயன்படுத்தினா அதுல இருந்து வர வாயுக்கள், நச்சு வாயுக்களால சூழல் மாசடையலாம். சரியா? சில இயந்திரங்களை பயன்படுத்தக்குள்ள, சரி, அதுக்கு நாங்கள் ஒயில் எல்லாம் போடக்குள்ள அந்த ஒயில் சூழலுக்கு விடுவிக்கப்பட்டதால அப்படி மாசடையலாம். அல்லது இயந்திரங்களோட சத்தத்தால ஒலி மாசடையலாம். இப்படி நிறைய சூழல் மாசடைதலுக்கு காரணமாக இந்த இயந்திரங்கள் அமையும். ஓகே, சரி பாருங்க, இந்த 5S என்ன கரு, இதுல உள்ள இந்த ஜப்பானிய பதம், ஆங்கில பதம் இதெல்லாம் நீங்க பாடமாக்க தேவையில்லை, இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. இங்கிட்டு உள்ள சரி, இந்த தமிழ்ல சொல்லப்பட்டிருக்கே 5Sனா என்ன, எப்படி செய்யறாங்க அப்படின்றத அதுவும் ஃபுல்லா பாடமாக்க தேவையில்லை, மேலோட்டமா வாட்சி வச்சுக்கொள்ளும். முதலாவது 5S என்ன கருல நாங்கள் ஒரு சிஸ்டமேட்டிக்காக செய்யறமாக இருந்தா எங்களுக்கு எது எதெல்லாம் அந்த இடத்துல தேவையில்லையோ, இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு சரியா படிக்க போறீங்கன்னா அதை ஒரு சிஸ்டமாக மாற்றிக்கொள்ளணுமாக இருந்தா சம்டைம் இன்னும் நீங்கள் உங்களோட டேபிளில் ஓ லெவலில் படித்த புத்தகத்துல இருந்து, சரியா, ஓ லெவலில் உங்களோட பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் கொடுத்த லவ் லெட்டர்ல இருந்து எல்லாத்தையும் அதுக்குள்ளேயே கொண்டாந்து வச்சிருப்பீங்க. சரி, நீங்கள் படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா அதெல்லாம் தேவையாங்கன்னு எது தேவையோ அதை வச்சுக்கொண்டு மீதி எல்லாத்தையும் அகற்றணும். சரியா? தேவையை வச்சுக்கொண்டு கதை புக்கெல்லாம் அதெல்லாம் வேறையா வச்சிடணும். படிக்கணும் முடிவு பண்ணிட்டா அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும். அது எப்பயாவது கதை புக்கு வந்து எப்பயாவது தேவைப்பட்ட ஒரு விஷயம் தானே, அதை வேறையா வச்சு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணிக்கொள்ளணும். அடுத்து வேண்டப்படும் அனைத்தையும் ஒழுங்குபடுத்தல். இப்ப தேவையானது எல்லாத்தையும் தனியா எடுத்திருப்பீங்க தானே, சரியா? அதை என்ன செய்யணுமாக இருந்தா அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கணும். பாட ரீதியாக பிரிக்கணும். 3 பாடத்துக்கும் தனித்தனியா பிரிச்சு கொள்றீங்க. அதுக்கப்புறம் 3 பாடத்துக்கும் தனித்தனியா பிரிச்ச பிறகு பேப்பர்ஸ் தனியா, நோட்ஸ் தனியா, சரியா, மாடல் பேப்பர்ஸ் தனியா, சரியா, அந்த மாதிரி அல்ல புத்தகங்கள் இருந்தால் அதுக்குரிய புத்தகங்களை தனியாக ஒழுங்குபடுத்தி கொள்ளணும். அந்த மாதிரி வேண்டப்பட்டவற்றை எல்லாத்தையும் ஏதோ ஒரு ஆர்டருக்கு அதை ஒழுங்குபடுத்தி வச்சுக்கொள்ளணும். சரியா? அடுத்த விஷயம் தூய்தாக்கலும் பரிசோதிக்கலும். ஒழுங்குபடுத்தி வச்சா மட்டும் போதாது, நாங்கள் டெய்லி அதை ஒரு வேலையை திரும்ப ரிப்பீட்டாக செய்யணும். ஏன்னா இத்தனை முறைமை அப்படின்னு சொல்றோம். அப்ப டெய்லி, சரியா, டெய்லின்னு இல்லாட்டியும் அடிக்கடி, சரியா, அதெல்லாம் ஆர்டருக்கு இருக்கா, எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கிறது, சரியா. மற்றது நாங்கள் ஆர்டருக்கு இருக்கான கொஞ்சம் அடிக்கடி செக் பண்ணி வச்சுக்கொள்ளணும். அதே நேரத்தில் அந்த இடத்த தூய்மையாக வச்சுக்கொள்ளணும். இது 5Sக்குள்ள வாரது. அடுத்து இந்த நியமத்தை உருவாக்கி கொள்ளணும். டெய்லியோ அல்லது வீக்குக்கு ஒருக்காவோ இந்த ருட்டீன் ஒன்று இருக்கணும். இதே விஷயங்களை தொடர்ந்து பார்த்துக்கொள்ளணும். சரி, அதே தான் கடைசி விஷயம், அதே விஷயம்தான், மேற்படி நிலைமையினை தொடர்ச்சியாக பேணுதல். ஓகே, அப்போ 5Sன்றது வந்து முதலாவது வேண்ட எது தேவையில்லையோ அதை அகற்றிடணும், தேவையானது ஒழுங்குபடுத்தி கொள்ளணும். சரியா? அடுத்து தூய்மையாக்கல் பரிசோதனை நடைமுறை இருக்கணும், அந்த நியமம் இருக்கணும், அந்த நிலைமையை தொடர்ச்சியாக பேணி வரணும். ஓகே, இந்த விஷயங்கள் 5Sல தெரிஞ்சிருந்தா ஓகே. அது தொடர்பான கீழே சில விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, அதை ஒருக்கா வாட்சி பார்த்து கொள்ளுங்க. சரியா? ஓகே, அப்ப நாங்க அடுத்து பார்க்க வேண்டிய விஷயம் இந்த பொதுவான ரசாயன தாக்க அறை.
ஓகே, முக்கியமான ஒரு விஷயம், இது வரைக்கும் 2 எஸ்ஏ கேள்வியில் வந்திருக்கு. 2 வருஷம் இது வரைக்கும் நடந்த, எத்தனை வருஷம், 10 வருஷம் முடிஞ்சிருச்சுன்னா எக்ஸாம்ஸ். அப்போ 10 வருஷ பேப்பரில் 2 வருஷம் எஸ்ஏ கேள்விகளுக்குள்ள இது வந்திருக்கு. எம்சிக்யூலையும் ஒரு 3-4 கேள்விகள் வந்திருக்கு. நாங்கள் அடுத்த கிளாஸ்ல இது பார்ப்போம், ரசாயன தாக்கரை தொடர்பாக. இந்த ரசாயன அறை தாக்கரை படிச்சிட்டமாக இருந்தால் அங்கிட்டு நீங்கள் ஒவ்வொரு ரசாயன கைத்தொழில், 5 ரசாயன கைத்தொழில் சொன்னேனே, அது தொடர்பாக தான் பார்க்கறதுக்கு. ஓகே, அப்போ நான் இன்னைக்கு கிளாஸை இதோட முடிக்கிறேன். அடுத்த கிளாஸ்ல இந்த ரசாயன தாக்கரை தொடர்பாக படிப்போம். பாய், குட் நைட்.